இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே ஆண்டவரே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது மக்களின் தேவைகளை அறிந்து அவர்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் நீர் செய்தீர். நீர் செய்த எல்லா நன்மையான செயல்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், புனித சின்னப்பர் எவ்வாறு கிறிஸ்துவோடு மக்களை இணைக்க பாடுபட்டு உழைத்தார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக நமக்கு விளக்குகிறது. அவர் கூறுகிறார், பட்டினியோடும் தாகத்தோடும் ஆடையின்றியும் இருந்து மக்களை இறைவனோடு சேர்க்க உழைத்ததை பற்றி அவர் தெளிவுபடுத்துகின்றார். நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நற்செய்தி வழியாக மக்களை கிறிஸ்துவர்களாக ஈன்றெடுத்தேன் என்று அவர் கூறுகிறார். கிறிஸ்துவின் நற்செய்தியை மக்களுக்கு போதித்து பல கிறிஸ்தவர்களை உருவாக்கினார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், ஓய்வு நாள் இயேசு கிறிஸ்துவிற்கு கட்டுப்பட்டது என்று. இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளில் பல அதிசய செயல்களை செய்தார். இதோ முடவனை நடக்க வைத்தார். பரிசேயர்கள் அதில் குற்றங்களை கண்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து எப்போதெல்லாம் தனக்கு வாய்ப்பு கிடைத்ததோ அப்போதெல்லாம் மக்களுக்கு நல்லதை செய்தார். ஆண்டவரே இயேசுவே, உம்மை பின்பற்றி வாழ்கின்ற நாங்கள் எப்போதும் நல்லதை சிந்திக்கவும் நல்லதை பேசவும் நல்லதை செய்யவும் எங்களுக்கு அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி நமக்காக, நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக, யாரெல்லாம் நம்மிடத்திலே ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களுக்காக ஜெபிப்போம். இறைவன் அவர்கள் செய்கிற ஒவ்வொரு தொழிலையும் செயலையும் ஆசிர்வதிக்கும்படியாக ஜெபிப்போம். நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக இறைவனிடத்திலே வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.